ඔයාට දන්න ඕනේ 3 language. ඔයාට පොලිස් දන්නවද? நாங்கள் அவசர அவசரமாக நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போக வேண்டிய நிலைமை. என்னத்துக்காண்டி போகிறோம்னு சொல்லி எல்லாரும் இப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கோம். நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறோம். இன்றைக்கு இந்த காணொளி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ தங்கியிருக்கிற இந்த இடத்த விட்டு இந்த இடத்த அப்படியே சுற்றி காட்டுங்க. நாங்கள் இந்த இடத்துல தங்கியிருந்த நாங்கள்னு சொல்லி நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பகா மாவட்டத்தில் கெலனியான்னு சொல்லி ஒரு இடத்துல நாங்கள் தங்கியிருந்த நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் அவசர அவசரமாக நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போக வேண்டிய நிலைமை. என்னத்துக்காண்டி போகிறோம்னு சொன்னால், கடை வேலை கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஆகையால் நாங்கள் கடை வேலை ஃபுல்லாக முடிக்கணுன்றதுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். இங்கே உடுப்புகள் எல்லாமே நாங்கள் பார்க்க வேண்டிய இடத்துல பார்த்தாச்சு. இனி வந்து ஓடுற போகிறத அப்படி எடுத்து கொண்டு போகிறது மட்டும்தான், மிச்சம் எல்லாமே சரி. போய் கடையை முடிச்சு விட்டா காணும், வேறு ஒன்றுமே இல்லை. என்ன சக்சான், அப்படித்தானே?
ம் ஒன்றும் இல்லை, ரெண்டே ஒரு கொஞ்சம் வேலை எடுக்காது போய் அந்த வழியில் முடிச்சுட்டு வேலையை அப்படியே வீட்டை போவோம்.
ம் ம் அது என்னென்னு சொன்னால், ஏசியன் கார்ட்வேரில் நாங்கள் அந்த ஹேங்கர் கொழுவுற அந்த இது இருக்குது தானே, அது அங்கே இருந்தால் எடுக்கிறவங்க என்ன கூடுதலாக அங்கே தான் மெலிவுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். என்ன சொன்னால் அவங்க தான் டிரெக்டாக சைனாலேருந்து இங்கே இம்போர்ட் பண்ணுறவங்களாம்.
இம்போர்ட் பண்ணுறோம்.
அப்போ அவங்கள்ட்ட இருந்து ஒரு 35 பீஸு கிட்ட எடுக்கணும். அதை எடுத்து போனால் நாங்கள் டக்குன்னு வேலைகளை முடிக்கலாம் தானே. அப்போ போய் வேலையை முடிச்சு போட்டு திருப்பியும் கொழும்பு வார வேலைகள் இருக்குது, கணக்கு வேலைகள் இருக்குது. என்ன சொன்னால் முதல் திறன் நாங்கள் வந்து கொழும்பில் வந்து உடுப்பு எடுத்து கொண்டு போனால் தான் நல்ல என்ன ஆர்டர் பண்ணிட்டு பார்த்து கொண்டு இருக்கலாது. அப்படி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளாக தான் நாங்கள் இப்போ ஓடி ஆடி திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் கிளனியை விட்டு நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் நோக்கி போக போகிறோம். யாழ்ப்பாணம் போகிற பாதையில் என்னென்ன வித்தியாசமான விஷயங்கள் எல்லாமே நடக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு காணொலி மூலம் நான் காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறேன். யாரா இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. என்ன தக்சான் சொல்லுங்க.
ஓகே வாங்க பயணத்தை தொடருவோம்.
இந்த எங்களோட சுந்தரியிட இன்றைக்கு பெட்ரோல் அடிக்கணும்னு நினைக்கிறேன். சாப்பாடு கொடுக்கத்தான் போனேன் சுந்தரிக்கு. சாப்பாடை கொடுத்துட்டு அப்படியே வழி கூட இங்கே கொண்டு இரும்பு தூக்கவும் இல்லை, அப்படியே கிடக்குது. கொண்டு போக போகிறோம் நாங்கள். இரும்புகள் வட்டிகள் எல்லாம் கிடக்குதுங்கோ. இனி இந்த ஆட்டோவில் இருந்து போகிறது தான் பெரிய டாஸ்காக இருக்க போதுங்கோ. என்ன கபிலாஸ் அப்படித்தானே சொல்லுங்க? ஏதாவது கவலையில் இருக்கிறீங்களே?
ஓ என்ன சேவலை வலிக்கிறோம்
இதை எப்படி நான் குடிக்கிற தண்ணி எடுத்து கொண்டு வரேன்.
ஆ சொல்லு.
வலிக்கிறோம் யாழ்ப்பாணத்துக்கு வந்தோம் நிற்கிறோம்.
ஆனால் யாழ்ப்பாணம் போகிறது மிகவும் சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன சொன்னால் இவ்வளோ நாள் ஊரை விட்டு இருந்தது பெரும் கவலை, எங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கடும் கவலை. அப்போ ஆகையால் யாழ்ப்பாணத்துக்கு போகிறது நினைக்க நினைக்க சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கத்தால் என்னென்னு சொல்கிறது, வேலையிலன்றது ஆரம்ப கட்டம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னால் ஆரம்பம் உண்மைக்கும் ஒரு கடினமாக தான் இருக்கும். அந்த ஆரம்ப கட்டத்தை நாங்கள் எதிர்கொண்டு அடுத்ததை நோக்கி போனோம்னு சொன்னால் வாழ்க்கையில் நாங்கள் நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதுக்கான பயணம் தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஓகே சகோதரங்கள், வாங்க இப்போ நாங்கள் வழிகிடுவோம். என்ன அக்சான், அப்போ உங்களுக்கு கவலையா இல்லையே?
வேலையை முடிக்காம போகிறது கவலை, வீட்டை போகிறது சந்தோஷம்.
ஆ வீட்டை போகிறது சந்தோஷம்.
ஏன்னா திரும்பி திரும்பி இங்கே வந்து கொண்டே இருக்கோம். நாங்கள் அங்கே வேலையை ஒரே வேலையாக முடிச்சுட்டு போனால் ஓகே பரவாயில்ல, வேலையை அதை முடிஞ்சு இப்போ வீட்டை நீ கடையில் போய் அதை பார்த்துட்டு திருப்பி நீ மீண்டும் இங்கே வரணும்.
ஆ ஆனால் திருப்பி உழைக்கிறது ஆனால் போய் இப்போ கடை வேலையை ஃபுல்லாக முடிச்சுக்கிட்டோம்னு சொன்னால்
போய் வார அலைச்செல்லாம் கூடும் எங்களுக்கு. ஒரு தரத்தில் வந்து முழுக்கதையும் முடிச்சுட்டு போகலாம்.
முடுக்கலும் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னா நாங்கள் மெட்டீரியல் பார்க்கணுமே வந்து.
மெட்டீரியல்லாம் வந்து பார்த்துட்டு போனால் தான் அந்த ஒரு இது இருக்கும்.
ம்
எங்களுக்கு முதல் தடவை திருப்தியாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும்.
இனி எங்கட அடுத்த எங்கட பீஸ்டில் தானே வர போகிறோம் நாங்கள்.
இனி பீச்செலாம் வருவோம், அடுத்த கட்ட வானத்தெல்லாம் வருவோம்.
பீஸ்டா தெரியும் தானே, கொணட்டுலாம் வேற நாங்கள் அடுத்தது.
அது என்ன பரவாயில்லை, எங்கேயாவது சந்து முந்தலுக்காக போய் வந்துடலாம்.
ம் ம் ம்
பார்க்கிங் எல்லாம் இல்லை, அப்படியே பார்க் பண்ணிக்கலாம். கடை வாசல்ல எல்லாம் விடலாம். ரெண்டா பார்க்கிங்கில் எங்கேயோ விடணும், அப்புறம் அங்கே இருந்து நடந்து போகணும்.
அதுதான், அதை எங்கேயும் விடலாம் கொண்டு போய் என்ன.
அந்த நீ அதை எங்கேயும் விடலாம், இல்லை அதையும் கவனமாக தான் விடணும்.
ம் அதை கொண்டு மெயின் இடங்கள் கடைக்கு முன்னால் எங்கேயும் விடலாம்.
கடையில் முன்னுக்கு விடலாம்.
சரி, இங்கே வாங்கி விட்டு பேக்.
கிளனியாயில் ஒரு கடைக்கு சாப்பிட வந்திருக்கோம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட இங்கே வந்து 7 நாள் ஆயிடுது. இந்த கடையில் தான் கூடுதலாக சாப்பிட்ருக்கோம். உண்மைக்கும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான விலை குறைவு சாப்பாடு எல்லாமே. கிட்டத்தட்ட மத்தியான நேரத்தில் 20 அதாவது மரக்கறி இருக்குது, 20 மரக்கறி கிட்ட இருக்குது. இங்கே இந்த அப்படி அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி சரியான விலை குறைவாக இங்கே பெற்றுக்கொள்ளலாம். கடையின் பேர் தான் வருது இல்லை இதில் வேறங்கோவன் கிளனியாயில் அந்த சந்தியில் இருக்குது வேறங்க. இந்த ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது, இந்த ஃபுட் சிட்டிக்கு பக்கத்துல இருக்குது. இங்கே இந்த சாப்பாட்டை பாருங்க. இது பூசணிக்காய், இங்கே உள்ள வெள்ளார சம்பல் இருக்குது, இங்கே உள்ள பீட்ரூட் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸ் இருக்குது, இது சிக்கன். உண்மைக்கும் நல்ல ஒரு சுவையான சாப்பாடுங்கோ. இங்கே வந்தால் முயற்சி செய்து வேறங்க, நல்ல விலையும் குறைவு. எவ்வளோடாப்பா இந்த சாப்பாடு? 500 ரூபாயோ? ஆ 500 ரூபாய் என்ன? 500 ரூபாய் என்ன தான் நினைக்கிறேன். அதாவது டேய் தக்சான் தக்சான், இது 500 ரூபா தானே என்ன சாப்பாடு? 500 ரூபா. சிக்கன் வந்து 450 என்ன? 450 தான். சிக்கனோட சேர்த்து 450 தான். உண்மைக்கும் லாபம். கொஞ்சம் நல்ல ஒரு பெரிய சிக்கன் பீஸ் தான் வச்சிருக்கேன். நம்ம இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த முக்கியமான விஷயம் இது ஒரு இங்கே வேறங்கோ, இந்த பனை ஓலையில் மேஞ்ச ஒரு இதில் ஒன்றுலாம் தரங்கினோம். ஓகே சகோதரங்கள், இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் புறப்பட போகிறோம். இப்போ ஏசியன் ஹார்ட்வேருக்கு தான் போகிறதுக்கு இருந்து நாங்கள், ஆனாலும் நாங்கள் போயில ஆர்டர் கொடுத்தாச்சு. அப்படி 4 நாளைக்கு சாமான் ஊருக்கே வந்து சேரும்னு சொன்னால் ஏசியன் ஹார்ட்வேருக்கு போகணும்னு சொன்னால் திருப்பி நாங்கள் கொழும்பு நோக்கி போக வேண்டியிருக்கும். ஆகையால் இப்படியே யாழ்ப்பாணத்துக்கே போவோம், என்னத்துக்கு டைமை வேஸ்ட் பண்ணுவான்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு போய் கொண்டிருக்கோம் அவசர அவசரமாக. சுந்தரிக்கு இப்போ காற்று இல்லை போல, அப்போ சுந்தரி காற்று அடிப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். இந்த முன் சில்லையும் காற்று குறைவாக தான் இருக்குது. அப்போ வடிவா மூணு சில்லையும் பார்த்து காற்று அடித்து போட்டு அப்படியே நாங்கள் ஊரை நோக்கி புறப்படுவோம். மண் வாசனை இப்பயே இழுக்குது எங்களை, வாடா வாடான்னு சொல்லி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டில் எல்லாமே கணக்க முதியவர்கள் இந்த இடத்துல படுத்திருக்கணும் பாருங்கோ. இந்த இடத்துல பார்த்தா தெரியும், கணக்க முதியவர்கள் ரோட்டில் நிற்கணுங்க. இதில் பார்த்தா தெரியும் பாருங்க இந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துல நாம் அதாவது கொஞ்சம் முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட முதியவர்கள் ரோட்டில் படுத்திருக்கணும். இந்த விகாரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பிரபலமான ஒரு விகாரை உண்டு, கழனி விகாரை தானே என்ன. ஆனால் இந்த விகாரை ஒருக்கா வந்து இருக்கிறேன், பேர் தான் தெரியல, கொஞ்சம் பிரபலமான விகாரை உண்டு, கெலனி விகாரை இது ஒரு பேர். பார்த்து சொல்கிறேன் என்ன விகாரை என்று. விகாரைன்ற பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கெலனிய ராஜ மகா விகாரை, அதாவது கொஞ்சம் ஃபேமஸான விகாரை உண்டு. உள்ளுக்கோயை பார்த்தோன்னா உண்மைக்கும் அருமையாக இருந்தது. முந்தைய அதில் மட்பாண்ட பொருட்கள் எல்லாம் இந்த இடத்துல வச்சு விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. மட்பாண்டங்கள், இந்த தண்ணி குடிக்கிறதுகள், நல்ல அழகழகான ஓ எல்லாமே இருக்கு.
சமைக்கிறது
நல்ல அழகழகானதுகளாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வாங்கி கொண்டு போகலாம் தான் என்ன ஆட்டோக்குள்ளான் வைக்கிறதுக்கு இடம் பத்தாதங்கோ இல்லாட்டா.
මේක
හයිවේ.
இதெல்லாம் போயல மேப்பில்.
මේ තියෙන්නේ මැප් එකේ E3 කියලා.
ஆ நாங்கள் இதுக்கெல்லாம் போயல, நாங்கள் விளங்கலை விளங்கலை.
හරිද? මොනවද? ඈ මට සිංහල
உங்களுக்கு போலீஸ் அதிகாரி தானே, மூன்று மொழியும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் தெரியுமா?
ඈ
போலீஸ் அதிகாரிண்டா தமிழ் தெரிஞ்சு வச்சிருக்கணும் தெரியுமா நீங்கள்?
ඔව් සිංහලෙන් කතා කරන්නකෝ ඔයා. මොකද?
ஆ மூன்று மொழியும் தெரிஞ்சு வச்சிருக்கணும் தெரியுமா நீங்க?
ඔයා කියන රිට තේරෙන්නේ මට.
ඔයාට දන්න ඕනේ, ඔයාට දන්න ඕනේ 3 language.
ඈ
ඔයාට පොලිස් දන්නවද?
ඈ මොකද?
ඔයාට දන්න ඕනේ 3 language. யார் சர்ச் மேப் மேப்.
මැප් එකේ යන්න බෑ මේකේ.
ஆ நீங்க தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல பேசுங்க.
ඔයා ඕක
நீங்க அதிகாரி, போலீஸ் அதிகாரி, என்ன பிள்ளைண்டாலும் நீங்க மூன்று மொழி உங்களுக்கு தெரிய வேணும்.
පොලිස් අධිකාරිය ඈ
தமிழ்ல பேசுங்க, தமிழ்ல பேசினா தான் எங்களுக்கு தெரியும்.
තමිල් නෙවෙයි ඔයා සිංහල
ஆ நீங்க ஒரு இதுல நெடுஞ்சாலையில இருக்கிறீங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு பாதுகாப்புக்கு நெடுஞ்சாலையில இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மூன்று மொழியும் தெரிஞ்சிருக்கணும்.
ඔයා සිංහලෙන් කතා
நீங்க கொழும்புல இருக்கிறீங்க, மூன்று மொழியும் தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
ඈ ඈ දැන් හරිද?
எங்களுக்கு தெரியாட்டி பிரச்சனை இல்லை பொதுமகனுக்கு. நீங்க ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்து கொண்டிருக்கிறீங்க, சரியா?
ඔයා ඕක කියලා හරියන්නේ නෑ මහත්තයෝ.
ஆ ஆ
ඔයා මේ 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 ත්‍රී වීල් බයික් දාන්න බෑ මේ හයිවේ එකට.
ஓ மேன், ஓகே, I understand. මන් දන්නේ නෑ.
දන්නේ නැත්නම් ඔයා නෙවෙයිනේ ඩ්‍රයිවිං කරන්නේ.
ஆ
ඩ්‍රයිවිං කරන ඩ්‍රයිවර් මහත්තයා දැනගන්න ඕනේ.
ஆ நாங்க போயல, இதெல்லாம் நின்று இதுல போய் நிப்பாட்டிட்டோம் நாங்க. நீங்க சொல்ல சொல்ல போயல அங்கால நாங்க இதுல இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிட்டோம்.
ඔයා කේල් මලක් වැඩක් නෑ, තේරුණාද?
ஆ உங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுங்க, புரிகிற மாதிரி பேசுங்க.
ඔයා ඕක අරන් යන්න.
நீங்க கதைக்கிறவங்களை விளங்கல.
මෙයාගේ මොලේ හොඳ නෑ, තේරුණාද?
ஆ நீங்க எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுங்க,
හරිද? මොලේ යන්න මේකේ යන්න බෑ.
தெரிஞ்ச மாதிரி பேசுங்க.
හරි. ඔයා ඈ
அரே ஐயா, நன்றி ஐயா.
ஆ
මෙයාගේ මොලේ අප්සෙට්. ඔය කේල් මලක් ගිහින් දාගන්නවා.
ஹரி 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 பாய் ஹரி ஹரி.
තේරුණාද? මේ මීහරක් වගේ යාල්පානේ හරි
அப்படி யாழ்ப்பாணம் ரோட்
நான் வர்றேன் ராடே, நான் வர்றேன், நான் வர்றேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பில்டிங் ஒன்று எரிஞ்சிருக்குது. எப்போ எரிஞ்சுன்னு தெரியல. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது அந்த தீயணைப்பு வண்டி நிற்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு தான் எரிஞ்ச மாதிரி இருக்கு எனக்கு கண்டா. நான் காட்டுறேன் பாருங்கோ. அதில் அதிகளவான மக்கள் நிற்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு இந்த இடத்துல. உங்களை ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல இப்போ உங்க புகை போய் கொண்டு இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இப்போதான் நடந்திருக்கு என்ன?
இப்போதான் மச்சான் நடந்தது. என்ன இங்கே ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் செய்யணும்.
ஆ அதில் ஒரு அம்மா ஒரு அழுகுறாவோடா. டே உச்சட்டா என்னன்றா எரிஞ்சிருக்கு?
ஓ ஓ
உங்க தீயணைப்பு வண்டியை பாருங்க இதுல.
பாத்திர கடை எரிஞ்சிருக்கு.
ஆ
ආදිර කඩ.
பாத்திர கடை
யாரோ எரிச்சு விட்டுருக்காங்களோ இல்லாட்டி என்ன நடந்து?
இல்லை, கரண்ட் ஷார்ட்டாக தான் இருக்கும் உனக்கு.
ஆ
இந்த பின்பக்கம் எல்லாம் போய் இப்போ கிளம்பி அடங்குது.
ஆ அடே கிட்டல ஏதோ ஒரு கடை, வேற ஒரு பெரிய கடையும் எரிஞ்சல.
அது கொழம்புல வேற எங்க எரிஞ்சா இது இப்போ எரிஞ்சிருக்கு. என்னடா நிற்கிற இதை பார்த்தா இப்போ எரிஞ்ச மாதிரி தான் இருக்கு.
இன்றைக்கு எரிஞ்ச மாதிரி தான் கிடக்குது. அதுதான் இதுல டிராபிக்கா இருக்குன்னு அந்த இடம்.
என்ன அந்த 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 வாகனம் தீயணைப்பு வாகனம் நிற்கிற ரோட் பிளாக் பண்ணிருக்கு.
அந்த பக்கத்துலானே அந்த தீயணைப்பு வண்டிகள் எல்லாம் நிக்குது. ம் பாருங்க, இவர் தான் எங்கட செல்லி பார்த்தீங்களோ?
எடுத்து விடுதா?
தொப்பியை எங்களோட செல்லியை காட்டுறோம். இவர் பார்த்தீங்கன்னு சொன்னா இல்லை ஒரு சொட்டு இடத்துல ஆட்டோ விட்டு நாங்கள் ஒரு சின்ன ஒரு கேப்புக்குள்ள ஆட்டோ விட்டு ரெஸ்ட் எடுக்கல. கிடந்த திருவோசாவை எடுத்து குழைச்சி சீனியை போட்டு சாப்பிட்றேன் பாருங்க. அவ்வளோத்துக்கு இந்த திருவோசாயில சமவோசா, அவ்வளோத்துக்கு சமவோசாயில ஆளுக்கு ஆசை வேர்த்தோழுகுத.
நல்ல வடிவான சரக்கு.
பேருக்கு வைக்க சமைக்குது, பேருக்கு வைக்க சாப்பிடு.
ஆ, இப்போ நாங்கள் சரியாக எங்கே நின்று கொண்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்புள்ள டவுனுக்குள்ள நின்று கொண்டு இருக்கோம். இந்தியாவில் பார்த்தா தெரியும். நேரம் சரியாக ஒரு 6 மணி ஆக போகுது. அதுதான் என்ன செய்யறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு இருக்கோம். இதுக்கு மேலே ஆட்டோவும் என்ன மாதிரி ஓடலாம்னு தெரியல. பார்ப்போம், சில நேரம் போகலாம் நிற்கலாம், என்னன்னு தெரியல. இதுக்கு மேலே ஆட்டோ ஓடினா என்ன இருட்டுக்குள்ள போய் 12 1 மணிக்கு போய் நிற்க வேணும். அதான் ஜோதிச்சு கொண்டு நிற்கிறோம் என்ன செய்யலாம்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஒரு ரூம் ஒன்று தான் தேடி போய் கொண்டிருக்கோம். இந்த ரூமு போகிற பாதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு அழகான வயல்கரை உண்டு. அதில் பாருங்க என்னடாப்பா மேலே மேலே தெரியுது. அது என்ன பறவைகள் பறந்து போகுதோ, கூட்டம் கூட்டமாக பறவைகள் பறந்து போதும். கொஞ்சம் காக்கா கூட்டம் எங்கே போயின மக்கள் வீட்டை போயினம் போல திரும்பி என்ன இடங்கவன். இங்கே பாருங்க, இந்த இடத்துக்கு தான் வந்து நாங்கள் இந்த ரூமில் தங்குவோம்னு சொல்லி. உண்மைக்கும் நல்ல அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே இவ்வளோ அழகான இடம் வந்து பாருங்கவன். அப்படி நாங்கள் தொடர்ச்சியாக வேறு ரூம் ஒன்று தேடி போக போகிறோம். இதில் இந்த ஊஞ்சல் எல்லாமே பாருங்க, நல்ல மரத்தில் வச்சு ஊஞ்சல் எல்லாம் கட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற விலை இல்லை தெரியும் தானே, விலை கொஞ்சம் கூட மச்சான்.
ஏன்னா
அவங்கள ஓகே, அவங்க 8000 ரூபா தானே என்ன கொடுக்குறீங்க?
8000 குறைவா கிடக்கு. நாங்கள் பார்த்து அங்கே 4000.
ஏசியோட 8000ஆம், ஏசி இல்லாமல் 6000மா?
இது குறைவு விலை.
ஓ குறைவு தானே, அந்த அளவு நாங்கள் போவோம் வாங்க.
ஆ அங்கே 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கு ரூம் இருக்கு பார்ப்போம்.
சரிங்க. ஆனால் நல்ல வயல்கரையாடாப்பா. இந்த வயல்கரைக்கு தான் இருக்கும் உண்மைக்கும். அதாவது இந்த ரூம் இருக்கிற இடம் உண்மைக்கும் ஒரு இடம் தான் சொல்லணும். இந்த இடம் ஃபுல்லாக வயல்கரை. அதான் அந்த நெல் விதைச்சு ஒரு 2 கிழமை 3 கிழமையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஃபுல்லாக பச்சை பசேலண்டு இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த அதுக்கு பக்கத்தில் இந்த ஹோட்டலும் அமைஞ்சிருக்குது, இயற்கையோடு சேர்ந்து அமைஞ்சிருக்குது. உண்மைக்கும் ஒரு அருமையான இடம் உண்டு. தமிழில் வந்தால் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்க இந்த இடத்துக்கு. நாங்கள் முயற்சி செய்யலை என்ன சொன்னால் விலை கூட எங்களோட விலைக்கு சரிப்பட்டு வராதுங்க. அழகாக நாங்கள் முயற்சி செய்யலை, நீங்கள் முயற்சி செய்து பாருங்க. என்ன
உங்கள் அதில் சிவனொளி பாதமலையும் இருக்குது. இங்கே இருந்து பார்க்க
ஏதோ ஒரு மலை ஒன்று இருக்குது, அதுக்கு ஆடி செழு விலைன்னு சொல்லக்கூடாது. அப்படி பொய்ய விரட்டுகள். ஒரு மலை ஒன்று இருக்குது, எங்களோட சுந்தரில் இருக்கு. நாங்கள் புறப்பட போகிறோம்.
இந்த மலை
இப்போ நாங்கள் இரவு சாப்பாடு கட்டுறதுக்காண்டி வந்து நாங்கள் இப்போ கபிலாஸ் ஏதோ சாப்பாடு கட்ட போகிறான் போல. கபிலாஸ் என்ன வேலை ஒன்றும் வாங்கலையா? சிரிக்காதேடா கபிலாஸ். இங்கடா இறைச்சி பொரியல் கிடக்குற அதெல்லாம் இருக்குது. இங்கே பேர் நல்ல நல்ல இறைச்சி பொரியலாம் இருக்குது, வாங்கலையா?
டயட் டயட் டயட்
ஆ வாங்க போறியா? ஏன்டா டயட்டோ?
டயட்
இந்த டயட் இருக்க வேண்டிய நானே சொத்த முனாக இருக்கிறேன்.
நெஞ்சு வலி
உள்ளங்கையில் எனக்கு நெஞ்சு வெலிக்கிறடாப்பா. இன்றைக்கு இவ்வளோ காலம் பார்க்காத ஒரு கபிலாஸ் இன்றைக்கு நான் பார்த்துருக்கிறேன்.
இல்லை இல்லை. என்னென்னு பார்த்தேன், என்னென்னு பார்த்தேன் நீங்கள்
ஆ அதாவது பூர்ச்சிட்டிக்கு போனான் போயக்கில்ல இவ்வளோ காலம் கபிலாஸ் ஒரு பொருளுண்ட விலை பார்த்தது இல்லை. இன்றைக்கு ஒவ்வொரு பொருளையும் விலை பார்த்து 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 டேய் இது 450 ரூபா, இது 300 ரூபா, பார்த்து பார்த்து வச்சு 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 போட்டு பெட்டி பெருசாக இருக்கு, அந்த விலை 150 ரூபா இருக்குது. அப்படி சின்ன சின்ன பொருட்களை எடுத்து கொண்டு வந்தேன். ஆனால் அது இந்த பெட்டி பெருசாக இருக்கு, ஏன் அப்படி திடீரென்று இப்படி மாறினே?
ரத்தம் என்று இல்லை.